அதாவது நான் ஒன்னே ஒண்ணு ஒரு லெட்டர் காமிக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது பதில் சொல்லணும். பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் கொடுக்கிறார். வணக்கம், கடந்த பத்து முதல் பன்னெண்டு ஆண்டுகளாக என் யூ எல் எம் திட்டத்தின் சென்னை மாநகராட்சிக்கு தற்காலிக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த பன்னெண்டாயிரம் பேரை திடீரென்று பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பணி நீக்கம் செய்திருப்பது மிகுந்த வேதனை அளிப்பதாக உள்ளது. இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவரும் சீன பிரதமர் வருகை, வர்தா, நிவர் ஆகிய புயல்கள் மற்றும் கொரோனா பேரிடர் போன்ற பல்வேறு நெருக்கடி மிகுந்த காலகட்டங்களில் காலகட்டங்களில் தூய்மை பணியாற்றியுள்ளார்கள். அது மட்டுமன்றி இவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் பட்டியலின வகுப்பை சேர்ந்தவர்கள் என்பதை தங்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற வழக்கு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது பணி நீக்கம் செய்திருப்பது நல்ல நிர்வாக நடைமுறை அல்ல என்று தெரிவித்துக் கொள்ளும். அதே வேளையில் இவர்களின் வாழ்வாதாரம் மற்றும் அறம் திறம்பட ஆற்றிய பணி கருதி பன்னெண்டாயிரம் பேரையும் மீண்டும் பணியில் அமர்த்திடுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்றத்தின் வழக்கின் முடிவிற்காக காத்திராமல் இவர்கள் அனைவரையும் பணி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். சோ எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரான பிறகு இன்றைக்கு இருக்க திமுக அரசு நிலைப்பாடு மாறியது ஏன்? அப்ப எதிர்கட்சியா இருக்கும் பொழுது உங்களோட நிலைப்பாடு ஒண்ணு, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியான பிறகு தேர்தலில் வந்து பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எதிர்கட்சியா இருக்கும்போது மக்களோட போராடி நின்ன ஒரு கட்சி இன்றைக்கு ஒரு போராட்டம் நடத்தினா அவர்களை கைது செய்யறதும் நைட்டோட நைட்டா வந்து அடக்குமுறையோட தூக்கி எறிகிறதும், இன்றைக்கு உண்ணாவிரதம் உண்ணாவிரதமா நம்மளுடைய சகோதரிகள் அவர் சொன்ன மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே இன்றைக்கு இருக்கக்கூடிய, ஏன் சென்னை மட்டும் இல்லை, இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தோழிகள், அதாவது ஜெனோ ஜெனோவா, பாரதி, கீதா, வசந்தி தோழிகள் கடந்த பத்து நாட்களாக உண்ணாவிரதம் இருக்கிறாங்க.
பத்து நாட்கள்.
சாப்பிடல, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும் பொழுது அவங்களுடைய உயிருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் பொழுதுதான் அப்படி தெரியுது. ஏன்னா அவங்களால பேசக்கூட முடியல. இங்க நாங்க பதிவு பண்றோம், அவங்களுக்கு ஒரு உயிருக்கு ஏதாவது ஒண்ணு ஏற்பட்டதா அதுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் முழு காரணம்ங்கிறத நாங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நாங்க பதிவு பண்றோம்.